அனைவருக்குமே வணக்கம். இன்று ஜாதக ஆய்வு அப்படின்றத நம்ம பார்த்துட்ருக்கோம். பிறந்த தேதி சார் ஜாதக கட்டம் போட்டிருக்காங்க, ஸ்க்ரீனில் காட்டுது. அதையும் பார்த்துட்டு அவங்களோட பொதுவான விஷயம், குணநலன்கள் எப்படின்றத கேட்டு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கான ஒரு விளக்கம் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம இன்று பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு டேட் ஆஃப் பர்த் ஒன்று பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பதினொன்று பிஎம் சார் சொல்லிட்டாங்க. ஜாதக அமைப்பு பாருங்கள். ராசி உங்களுக்கு ரிஷப ராசியாக இருக்குது. ராசி அதிபதி உச்சமாக இருக்கார். ஒரு குருவோட பார்வையிலையும் அமைப்பில் இருக்கார். ராசி அதிபதி நல்லா வலுவாக தான் இருக்கார். எந்த வகையிலும் ஒரு சனி பகவானோட சூரிய பகவானோட பார்வை அமைப்புகள் இருக்கு. குருவோட பார்வை பெற்ற சூரியன் சனி அப்படின்ற அமைப்புகளிலிருந்து தான் உங்களுக்கு சுக்கிரனை பார்க்குறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு குருவோட வீட்டில் இருக்காங்க, குருவோட பார்வையில் இருக்காங்கன்றது மிக மிக சிறப்பு. அப்போ இந்த ஜாதகருக்குரிய வாழ்க்கை துணை அப்படின்றவர் கண்டிப்பாக ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் அப்படின்றதுல கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க அப்படின்றது தான் நல்ல யோகமான அமைப்பு தான். லக்னம், லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியே லக்னத்திலேயே இருக்கிறது. இது எப்படி லக்னத்துக்கு ஒரு களத்திரகாரகம் ஏழாம் இடத்துல இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அப்படின்றதுல ஒரு ஒரு ரொம்ப ரெண்டு பேருமே நல்ல மனிதர்களாக, ரெண்டுமே அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற அளவில் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். ஆனால் இதில் அவங்களுக்கு கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் மனதுக்குள்ளாகவாவது கொஞ்சம் ஒரு முரண்பாடான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா லக்ன கேந்திர அமைப்புகளில் இந்த உபய லக்னங்களுக்கு அங்கே ஆட்சி உச்சம் பெற்றால் அது ஒரு அந்த கேந்திர ஆதிபத்திய தோச அமைப்புகளை கொஞ்சம் கொடுக்கும், ரைட்டுங்களா? அப்போ இங்கே குருவோட பார்வையிலேயே சு சுக்கிரன் உச்சமாக ஏழாம் இடத்துலயே இருக்கு இல்லையா? அப்போ அந்த வகையில் ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் வேணும் அப்படின்னு தான் இருப்பாங்க இவங்க. ரிஷபராசி அப்படின்றது கண்டிப்பாக சொந்த பந்தங்கள், நட்பு, அப்புறம் உறவுகள் அப்படின்றதெல்லாம் விருப்பம் அதிகமாக இருக்கும். லக்னம் கன்னி லக்னம் கேட்க வேணாம். லக்னத்திலேயே குரு இருந்தாலே ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ வந்து வாழ்க்கையில் இவங்க வந்து க ஒரு அடுத்தவங்களை நம்பி ஏமாறக்கூடிய சில விஷயங்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அமைப்புகளாகவும் வருது. அப்போ யாருக்காக, ஒரு கணவருக்காக இருக்கலாம், அல்லது சொந்த பந்தங்களுக்காக இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில் விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்களாக கண்டிப்பாக நல்ல ஒரு கேரக்டர் அப்படின்றது இருக்குது, நல்லாவே இருக்குங்க. அதுலலாம் எந்த ஒரு விஷயமும் இல்லை, நல்ல கேரக்டராக தான் இருக்காங்க. ராசி அமைப்புகளில் மறுபடியும் இன்னொரு விஷயமும் பார்க்கணும். ராசி அமைப்புகளில் சந்திரனோட கேது, சந்திரன் உச்சம், கேது அமைப்புகள் அங்கே சந்திரனோட சேர்ந்து வரும்போது ஒரு அமானுஷ்யமாக ஒரு ஒரு தேவையில்லாமல் சிந்திக்கக்கூடிய ஒரு சிந்தனையும் இருக்கும். அதில் சிந்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஹெசிடேஷன் இருக்குங்க. தாழ்வு மனப்பான்மை கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும் அவங்கள. ஏன்னா அந்த கேது ராகு சனி அமைப்புகளோட அந்த ராசி லக்னம் சம்மந்தப்படும் போது கொஞ்சம் அவங்களுக்குள்ள கொஞ்சம் அந்த மன மனம் சம்மந்தப்பட்டதே பாதிக்கப்படுது இல்லையா? சந்திரன் மனோகாரகன், அப்போ அவர் பாதிக்கப்படுறதுனால அதில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருக்குங்க.
கத்தி மாதிரி சுருக்குன்னு பேசுவாங்க அப்படின்ற அமைப்பு. அப்போ அது வந்து கொஞ்சம் போல்டாகவும் பேசுவாங்க, அதில் சொல்லவே வேண்டாம். முன்கோபம் இருக்கும் இந்த மாதிரியான அமைப்பு. ஆனாலும் குரு சுக்கிரன் லக்னத்தோட தொடர்பு கொள்றதுனால மிக மிக சாஃப்டான நல்ல மனிதராக கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க. இதெல்லாம் வந்து கிரக அமைப்பு. அடுத்து அவங்களுக்கு லக்னத்துக்கு ஐந்து சூரியன் சனி. அப்போ ராசிக்கு ஐந்து ஒன்பது அப்படின்ற அமைப்புகளில் குருவோட பார்வைகளில் வர்றது. அங்கே ஒன்பதாம் இடத்துல பாபகிரகம் சூரியன் சனி இணைவோட இருக்கு. இப்போ அதையும் நம்ம பார்க்கணும். சனி பகவான் செவ்வாயோட பார்வையை வாங்கியும் இருக்கு. அப்ப ஒன்பதாம் இடத்துல அங்க சூரியன் இருக்கிறது, சனியோட இருக்கிறது. அப்ப இவங்களோட ஜாதகர் ஜாதகரோட தந்தை அமைப்புகள் கொஞ்சம் பாதிப்பு இருந்திருக்கும், கண்டங்கள் பிரச்சனைகள் வந்திருக்கும் அப்படின்றது இவங்களோட ஜாதக அமைப்பு பார்க்கும்போதே தெரியுது. ஆஹ் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல அப்படின்னு பார்க்கும்போது குருவோட பார்வை வருது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் குரு பார்வை. ஒன்று அஞ்சு ஒன்பது இது குரு உட்கார்ந்தாலே அந்த இடம் குரு பார்வை பெற்றாலே அதுல பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. இருந்தாலும் கொஞ்சம் சின்ன கஷ்டங்கள், சின்ன ஒரு பிரச்சனைகள் கண்டம் வரைக்கும் வந்து போயிருக்கும் இவங்களோட லைஃப்ல. அது ஒவ்வொரு தசாபுத்திகளா என்ன வந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, அப்ப இந்த மாதிரியான கிரக அமைப்பு தான் இருக்குங்க. அப்ப சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன இருக்கும், வசதி வாய்ப்பு கண்டிப்பாக குறைவில்லாம கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும். வாக்குஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறது, கொஞ்சம் முன்கோப பேச்சான மற்ற விஷயங்கள் எல்லாமே இருந்திருக்கும். ராசியில கேது, ஏழாம் இடத்துல ராகு. அப்ப திருமண அமைப்பு அப்படின்னு விஷயங்கள் வரும்போது ஆஹ் எந்த கேந்திராதிபதி தோச அமைப்புகள் அப்படின்றது இருக்கு இல்லையா? அப்போ அது கொஞ்சம் மேரேஜ் வாழ்க்கையில கொஞ்சம் ஒரு fifty to sixty percentage okay அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்பது பர்சன்டேஜ் வந்து மன வருத்தம், வெளியே சொல்லிக்க முடியாம அளவுக்கு கொஞ்சம் சின்ன பிரச்சனைகள் இருக்குங்க. இது இந்த அமைப்பு தோசை அமைப்பு இருக்கிறதுனால அவங்களால உள்ளுக்குள்ள இருக்கும், வெளியே சொல்ல முடியாத அமைப்புகளாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அறுபது பர்சன்டேஜ் வாழ்க்கை மீடிய மீடியமா இவங்களுக்கு நல்ல அமைப்பாக தான் இருக்கு. அதெல்லாம் எந்த குறையும் நல்லா தான் இருக்குங்க ஜாதக அமைப்புலாம். அடுத்து உங்களுக்கு கேள்விகள் அப்படின்றத கேட்டிருக்காங்க. அடுத்து அந்த தசாபதிகள் படி எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இந்த கேள்விகளை பார்க்கலாம். ஆஹ் இவங்க பிறந்தது கார்த்திகை நட்சத்திரம். ஆஹ் தசா அமைப்பு சூரிய தசையில சூரிய தசையில உங்களுக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தி மூணு வரைக்கும், அதாவது தொண்ணூத்தி மூணுல நாலாம் மாசம் இரண்டே மாசத்துல சூரியனோட புதி தசை புத்தி முடியுதுங்க. தசை முடியுது, சூரியன் சனியோட சேர்ந்துருக்கு. அப்ப பிறந்து இரண்டு மாசம் வரைக்கும் ஆஹ் இவங்க தந்தைக்கு பாதிப்பு அப்படின்ற விஷயம் அந்த ரெண்டு மாசத்துல பிரச்சனைகள் இருந்திருக்கும். என்னன்னா ஒன்பதாம் இடம் அப்படின்ற விஷயங்களாகவும் இருக்கு பாத்தீங்களா? அந்த அதுதான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துலயே சனி இருக்கிறது இங்க ராசிக்கு அப்படின்ற அமைப்புகள் சொல்றேன். ஆஹ் உங்களுக்கு அந்த இரண்டு மாதம் வந்து கொஞ்சம் ஃபேமிலிக்கு பிரச்சனை மெயினாக இருந்திருக்குங்க. இவங்க பிறந்து மூணு மாசம் வந்து இவங்களோட குடும்பத்துல பிரச்சனைகள் சிக்கல் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக வந்திருக்கும். சூரியனோட சேர்ந்த சனி குருவோட பார்வையில் இருக்கிறனால அந்த கண்டத்துல இருந்து பிரச்சனைகள் தப்பிச்சு வந்திருப்பாங்க. ஆக இவங்க பிறந்து மூணு மாசம் கழிச்சு தான் இவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருந்திருக்கும் அப்படின்ற அமைப்பு தான். அடுத்து சூரியனுக்கு அடுத்து சந்திரன் உச்சமாக இருக்குங்க. அப்ப சந்திரன் உச்சமாக இருக்கு, குருவோட பார்வையில இருக்கு, கேதுவுடன் இணைந்திருந்தாலும் குருவோட பார்வையில உச்சமாக இருக்கும்போது ஸ்தானம் பலம் பெற்றது இல்லையா? அப்ப சந்திர தசை அமைப்புகள் இவங்களுக்கு ஒரு பயன் லக்னத்துக்கு பதினோராம் அதிபதியா வந்து ஒரு ஒன்பதாம் இடத்துல இருக்குது, உச்சமாய் தசை நடத்துறது கண்டிப்பாக நல்ல விஷயம் தாங்க, பெரிய பாதிப்பு இல்லை. சந்திர தசை நல்ல அமைப்புகளாக கண்டிப்பாக இருந்திருக்கும். அடுத்து செவ்வாயோட தசைங்க.
அடுத்து உங்களுக்கு சந்திரன் அடுத்து செவ்வாய் தசை. ஆமாம், செவ்வாயும் உங்களுக்கு புதனோட வீட்டில் இருக்காரு, பெரிய பாதிப்புகள் இல்லை. உச்ச சுக்கிரனோட பார்வையை வாங்கி தசை நடத்திருக்காங்க. அப்படின்றப்ப லக்னத்துக்கு உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக வராரு, அவர் பத்தாம் இடத்துல இருக்காரு. அப்போ ஏதாவது தொழில் வேலை அமைப்புகள் விஷயமாக ஏதாவது ஒரு மாற்றம் நடந்திருக்கும். அப்போ அந்த ஸ்டேஜ்ல இருந்து கொஞ்சம் வந்து தொழிலையோ வேலையிலையோ இன்ட்ரெஸ்ட் ஆகி கொஞ்சம் இடமாற்றம் அப்படின்றது அவங்க ஃபேமிலிக்கோ அவங்களுக்கோ கொஞ்சம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. லக்னத்துக்கு அட்டமாதிபதி அவர் எந்த வகையில பாதிக்கப்படாமல் கேந்திரத்துல போய் உட்காந்துட்டாரு. பெருங்கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல போய் உட்கார்ந்தது அவங்களுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருந்திருக்கும். அந்த பாதிக்கப்படாதனால பெரிய அளவுல கொஞ்சம் பாதிப்பை கொடுத்துருக்காதுங்க. ஓகே, அடுத்து ராகு. அப்ப ராகு பகவான் எங்க இருக்காரு? செவ்வாயோட வீட்டுல இருக்காரு. லக்னத்துக்கு மூணு. அப்ப ஒரு வளர்பிறை சந்திரனோட ஒளியை வாங்கியிருக்காரு. அடுத்து லக்னத்துக்கு மூணாம் இடத்துல மறைகிறாரு. மூணு ஆறு பத்து பதினொன்னு அப்படின்ற விஷயங்கள்ல ராகு கேது அமைப்புகள் வர்றது ஒரு நல்ல விஷயம்தான், பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தாது. இருந்தாலும் மேரேஜ் டைம் அப்படின்ற விஷயங்கள் வர்றது கொஞ்சம் டிலே பிரச்சனைகள் ஆயிருக்கும் அப்படின்ற அமைப்பை தான் நான் பார்க்குறேன். கொஞ்சம் லேட்டாகி தான் மேரேஜ் அப்படின்ற விஷயம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றது கேட்டிருக்காங்க இல்லையா, அதை நம்ம பார்த்துட்டோம். ஓகே, அப்போ ராகு தசை இப்போ நடந்துகிட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்க்குறப்ப ராகு தசை வந்து உங்களுக்கு ஆ இப்போ ராகு தசை தான் போயிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்பதாம் மாதம், இந்த வருடம் ஒன்பதாம் மாதம் வரைக்கும் சூரிய புத்தி. இப்போ அதுதான் பாயிண்ட்ல வந்து நிற்கிதுங்க. அப்போ ராகு தசை சுக்கிர புத்தி முடிகிற வரைக்கும் போன வருஷம் பத்தாம் மாதம் வரைக்குமே லைஃப் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்ததுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு பதினெட்டு கொஞ்சம் கடினமான காலமாக அவங்க லைஃப்ல இருந்திருக்கும். அது பிறகு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டு இருபத்தி நாலும் ஒரு சுகபோகமான நல்ல வாழ்க்கை, ஃபேமிலி லைஃப் அப்படின்றது, என்ஜாய்மெண்ட் அப்படின்றது இருந்திருக்கும். இந்த ஒரு ஏழு மாத காலமாக இவங்க வந்து கொஞ்சம் மன வாழ்க்கை அப்படின்றதுல கேள்விக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஃபேமிலி குடும்பம் அப்படின்றதுல கொஞ்சம் மன வருத்தம், சிக்கல், பிரச்சனை போயிட்டு இருக்குங்க. அது வந்து தெளிவாக காட்டுது. போன வருடம் பத்தாம் மாசத்தோட இவங்களோட கொஞ்சம் நிம்மதி இருந்த லைஃப்ல சரியா இல்லை அப்படின்றதான் இப்போ கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அடுத்து இது வந்து அடுத்து சூரிய புத்திக்கு அடுத்து சந்திரன், சந்திர உச்சமாக இருக்கு. செவ்வாய் அடுத்து உங்களுக்கு ஒரு கேந்திரத்துல அமைப்புகள் இருக்கு. அப்ப ராகுவோட ஒரு சம்மந்தப்பட்டு எப்படி இருக்கு அப்படின்னு ஜாதகத்துல பார்க்கும்போது ராகுவோட சஷ்டாங்கமாக செவ்வாய் இருக்கு. ராகுக்கு ஏழாம் இடத்துலயே உங்களுக்கு சந்திரன் இருக்கு. சூரியன் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கு. அப்ப சூரியன் சனியோட சேர்ந்து பாதிக்கப்படுறதுனால சூரிய புத்தியில இவங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சூரிய புத்தி முடிந்த பிறகு சந்திர புத்தியிலிருந்து இவங்களுக்கு மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். சந்திர உச்சமாக இருக்காரு, வளர்பிறை சந்திரனாக இருக்காரு அப்படின்றதுனால நல்ல மாற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த வருஷம் ஒன்பதாம் மாசம் பிறகுங்க, கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்குங்க. ரெண்டு மாசம் தான் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆஹ் பெரிய அளவுல எதுவும் கஷ்டங்கள் பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்கள் இருந்தாலும் அதுவுமே சரியாக தான் போகுது. ஆஹ் ரெண்டு மா இன்னும் ஒன்பதாம் மாசத்துக்கு பிறகு வாழ்க்கையில கொஞ்சம் மாற்றம் இருக்குங்க, மாறுதல் கண்டிப்பாக இருக்கு. ஒன்பதாம் மாசம் முடிந்து பத்தாம் மாசத்துல இருந்து உங்களுக்கு மாற்றம் இருக்கு. ராகு சந்திரன், ஆஹ் மெயினா சந்திரன் வந்து உங்களுக்கு கேதுவோட இணைந்து பாதிக்கப்பட்டு இருக்கு. ஆஹ் மன ரீதியான ஏதோ குழப்பங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டால் ஆஹ் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படின்ற விஷயங்கள் பண்ணலாம்.
ராகு அப்படின்றதுக்கு இருக்கிறதுனால அப்போ ராகு கேது அமைப்புகளுக்கான ஒரு சிறிய ஒரு விஷயம், உங்களால் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு விநாயகர் கோயில் இருந்தால் ராகு கேது அமைப்புகளுக்கு ஒரு சின்ன பால் அபிஷேகம் அப்படின்ற மாதிரி விஷயம் பண்ணிட்டு அந்த ராகு அமைப்புகளை கொஞ்சம் வந்து வழிபாடு அப்படின்னு பண்ணீங்கன்னா ராகு சந்திரன் மனசு பாதிக்கப்படும் இல்லையா? அப்போ மனசு பாதிக்கப்படுதுன்னா மனம் ஒரு பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் ஃபேமிலிக்குள்ள, அல்லது தொழில் வேலை ஏதாவது ஒரு விஷயங்கள்ல, அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அப்படின்ற விஷயத்துல இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நடைபெற வாய்ப்பு அப்படின்ற விஷயம் இருக்கும். அப்படின்றதுனால கொஞ்சம் அதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்து உங்களுக்கு செவ்வாயோட ஒரு புத்தியும் வரப்போகுதுங்க. ராகு செவ்வாய் அப்படின்ற அமைப்புகள் இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் ராகுவோட தசை முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் சுமாருதேங்க. பெரிய ராகு இந்த அடுத்து வரக்கூடிய மூணு வருஷங்கள் நல்ல யோகமாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்றது சொல்றதுக்கு என்ன விஷயங்கள் இருக்கோ அதை நம்ம சொல்லிடணும் இல்லையா? இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாதம் வரைக்கும் ஓகே. இந்த மூணு வருடங்கள் சுமார் தான். குரு தசை அப்படின்ற விஷயம் ஆரம்பிக்குதுங்க இருபத்தி எட்டுல நாலாம் மாசத்துல. அப்ப இருந்து உங்களோட வாழ்க்கை ஃபேமிலி அப்படின்றது எல்லாமே நல்லா இருக்கும். அரசு வேலை அமைப்புகளுக்கு கேள்வி கேட்டிருக்கீங்க. கேள்வி இப்போ சூரிய புத்தியுமே முடிய போகுது ஒன்பதாம் மாசத்தோட அப்படின்றப்ப அதுவே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்யலை அப்படின்னு உச்ச சந்திரனாக இருக்கக்கூடியது பண்ணுவாரா அப்படின்னு கேட்கிறப்ப அதுவும் கேதுவோட இணைந்து பாதிக்கப்பட்டதுனால பண்றதுக்கு வாய்ப்பு குறைவாக தான் இருக்கு. அரசு வேலை அமைப்புகளுக்கு இனிமேல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கு அப்படின்றதா. அப்போ அது வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குங்க, அதை சொல்லியாச்சு. அடுத்து திருமண வாழ்க்கை அப்படின்றதுல ஒரு இன்னும் மூணு வருஷத்துக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்குங்க. அது வந்து வெளியே சொல்லிக்க முடியாத பிரச்சனைகளாக கூட இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு பிறகு தான் இது சரியாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு பிறகு உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷங்களுக்கு மேலாக பதினஞ்சு வருஷம் மேலே குடும்ப ஃபேமிலி நல்லா இருக்க போகுது அப்படின்றதான். ஆக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ராகு தசையில பாதி மேலே கடந்து வந்துட்டீங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்களை கடந்துட்டீங்க. இன்னும் மூணு வருஷம் தான். இந்த மூணு வருஷங்களை கொஞ்சம் பொறுமை, அந்த குடும்பத்தில் ஃபேமிலியில கவனம் தேவை அப்படின்ற டைம் பீரியட் தாங்க. இது வரைக்கும் அந்த பதினஞ்சு வருஷமா இருந்ததை விட இந்த மூணு வருஷ பீரியட் தான் கொஞ்சம் பொறுமையாக கவனமாக பார்த்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு பிறகு வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நீங்க நினைத்த மாதிரியான எதிர்காலம் சிறப்பாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு பிறகுதான் இந்த உங்களோட லைஃப்ல ஃபேமிலியில சேஞ்ச் அப்படின்றது இருக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் கொஞ்சம் முன்ன பின்ன அப்படியே போயிட்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு பிறகு நல்லா இருக்கும். குழந்தைகள் அப்படின்றது அமைப்புகளை கேட்டிருக்கீங்க. குழந்தை அமைப்புகளை நம்ம பார்க்கலாம். ரா ராசிக்கு ஐந்துல குரு அமைப்புகளாக வருது. லக்னத்துக்கு ஐந்துல சூரியன் சனி புதன். ஐந்தாம் இடத்தை என்னதான் ஒரு சூரியன் சனி இணைவு இருந்தாலும் அங்க குருவோட பார்வை வந்துட்டதுனால அங்கேயே புதன் அமைப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தைகள் ஒரு பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் ஃபியூச்சர் நல்லா தான் இருக்கும். அந்த குருவோட பலன் அப்படின்ற விஷயம் வந்துட்டாலே அங்க நீங்க எதை பத்தியும் குழந்தைகளை பத்தி கவலைப்பட தேவையில்லை. ஆரோக்கியம் அப்படின்ற விஷயங்கள் அவங்களோட ஜாதக அமைப்பையும் நம்ம வச்சு பார்த்தா தான் எல்லாமே டீட்டெயிலாக ஃபுல்லாக கரெக்டாகவே சொல்ல முடியும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். குழந்தைகள் அமைப்பு நல்ல சிறப்பாக நல்லா இருக்கும், பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. எதிர்காலம் குருதசையிலேருந்து வாழ்க்கை முன்னேற்றம், ஏதாவது ஏதாவது பண்ணலான்னு புதுசாக ஏதாவது பண்ணலாம்னு நினச்சிருப்பீங்க, வீடு வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க, வண்டி வாகனம் வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க. எல்லாமே ஒரு மூணு வருஷத்துக்கு தடை பிரச்சனைகளாக தான் இருக்க போகுது. அதனால் அதை பற்றி பெரிய ஒரு ரிஸ்க் அப்படின்ற விஷயங்கள் எடுக்காமல் இதுதான் நம்ம ஜோதிடம் அப்படின்றத ஏன் பார்க்கணும் அப்படின்ற முக்கியமான ஒரு தருணம். நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள்னு ஒன்று வருது. அப்போ வர்றப்ப நம்ம இப்போ இந்த மூணு வருஷமா இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா அதில் ஏதாவது தடைகள் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும், மன உளைச்சலும் ஆகிட்டே இருப்பீங்க, ரைட்டுங்களா? அப்போ இப்போ இந்த மாதிரியான ஒரு டைம் பீரியடில் இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு இந்த உங்களுக்கு நல்ல டைம் வந்து இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு வருது, அப்போ நீங்கள் பண்ணால் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறத தான் நம்ம ஜோதிடம் அப்படின்றத பார்க்கணும் அப்படின்ற விஷயத்த நான் சொல்லிக்கிறேன், இந்த டைமில் சொல்லிக்கிறேன். அப்போ இதே தான் மெயின், இந்த விஷயத்துக்காக தான் ஜோதிடம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் எல்லாத்துக்குமே. ஓகேங்க சார், எல்லா கேள்விக்கும் சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்.